அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ கற்பக விநாயகருக்கு ஜெய். உலகின் தாய் தந்தை சிவன் பார்வதியை வணங்கி துவங்குவோம். குரு அருள் திரு அருள் ஆகட்டும். குலதெய்வம் இஷ்ட தெய்வம் கார்த்திகை பெண்கள் நவ வீரர்கள் அருள் துணை வரட்டும். நம்மை வாழ வைக்கும் தெய்வம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அன்பாக வந்து என தொடங்கும் திருச்செங்கோடு திருப்புகழ். அனைத்து ஊர்களுக்கும் திருப்புகழ் பாடியிருந்தாலும் கந்தர் அலங்காரத்தில் அவர் உயர்த்தி கூறுவது திருச்செங்கோட்டை தான். சேல் ஆர் வயல் பொழில் செங்கோடனை சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான்முகனே. அவ்வளவு அழகான அந்த திருச்செங்கோட்டு முருகப்பெருமானை பார்ப்பதற்கு நாலாயிரம் கண் கூட போதாது, இரண்டு கண் போதவில்லை, அவ்வளவு அழகு என்று குறிப்பிட்டு கூறுகிறார். அன்பாக வந்து, அன்பாக உன்னிடம் வந்து, உன் தாள் உன் திருவடிகளை பணிந்து, ஐம்பூதம் ஒன்ற ஐம்பூதங்களும் ஒருமைப்பட ஒன்றுபட நினையாமல் உம்மை நினைத்து வணங்காமல். நம்முடைய தமிழ் மரபில் பஞ்சபூதங்களை நேரடியாகவே வணங்குவது வழக்கமாகும். பஞ்சபூதங்களை தனித்தனியாக வணங்குவதும் ஒருங்கிணைந்து ஒருமித்து ஒரே பொருளாக வணங்குவதும் என்று பலவாறாக நாம் வழிபடுகிறோம். ஆகாயம், நிலம், நீர், காற்று என்பதை. அப்படி நம் பூஜை அறையில் அதை ஒருமித்து ஆலயங்களில் நாம் ஒருமித்து வழிபட விரும்புவதால் தான் மண் என்ற நிலத்தத்துவத்திற்கு விநாயகரை பிடித்து வைத்து வணங்குகிறோம். நீர் என்பதற்கு தீர்த்தம் ஆகட்டும், காற்று என்னும் புகை தத்துவத்திற்கு ஊதுவத்தி, சாம்பிராணி போன்றவையும், ஆகாயம் என்ற ஒளி தத்துவத்திற்கு மணிகளை ஒலிப்பதும், நெருப்பு என்ற வெளிச்சத்திற்காக சூடம், தீபம் போன்றவற்றை பயன்படுத்துவதும் ஆகும். இவ்வாறு ஐம்பூத வழிபாடுகள் நேரடியாக செய்தாலும் இறைவனை வழிபட்டாலும் ஐம்பூத தத்துவம் நிச்சயம் அதில் இருக்கும். அப்படி ஒருமைப்பட்டு உம்மை நினையாமல் அன்பால் மிகுந்து, அன்பு மிக மிகுந்து, நஞ்சு ஆறும் நஞ்சு விடம் ஆறும் ஆர் நிறைந்த கண்கள் கண்களை உடைய அருணகிரிநாதர் இந்த உலக மாயையாக குறிப்பிடுவது, அதற்கான ஒரு வடிவமாக ஒரு குறியீடாக அவர் கூறுவது, பெண்களின் வடிவில் கூறுவது விலை மாதர்கள் பொது மாதர்களையும், ஆண்களின் வடிவில் கூறுவது கஞ்சர்களையும் பிறருக்கு உதவ மனமில்லாத செல்வந்தர்களையும் குறிப்பிடுவார். அம்போருகங்கள் தாமரை மொட்டுக்கள், பெண்களின் கண்கள் தாமரை மலர் போன்று விரிந்துள்ளது. தாமரை மொட்டுக்கள் போன்ற கண்களை உடைய முளை தானும் கொந்தே மிகுந்த பூங்கொத்துக்கள் கொத்துக்கள் கொந்தே மிகுந்த நிரம்பி உள்ள வண்டு ஆடி வண்டுகள் சுற்றி நீங்காமல் விளையாடி நின்று கொண்டாடுகின்ற அந்த வண்டுகள் அந்த பெண்களின் கூந்தலை சுற்றியுள்ள பூக்களை அவர்களை கொண்டாடுகின்றது. குழலாரை கூந்தலுடைய பெண்களை கொண்டே நினைந்து அந்த பொது மாதர்களை மனதில் நினைத்து கொண்டு மனதில் நிறைத்து மண் நிலை பெற்ற நிலையான பேது பேதைமை அறிவீனம் மண்டி நிறைந்து வந்து நெருங்கி வந்து குன்றா மலைந்து மனம் குன்றி ஒரு வழிபடாமல் அலைவேனோ அலைச்சல் உரு உருவேனோ நான் அலைச்சல் உறக்கூடாது. சிவபெருமான் நடராஜரின் திருநடனத்தால் சிறப்புற்ற ஐந்து சபைகள் பஞ்சசபை அல்லது ஐம்பெரும் சபைகள் என்று அழைக்கப்படுகிறது. அம்பலம் சபை, பொன்னம்பலம் சிதம்பரம், வெள்ளியம்பலம் மதுரை, ரத்தின அம்பலம் திருவாலங்காடு, தாமிர அம்பலம் திருநெல்வேலி, சித்திர அம்பலம் திருக்குற்றாலம் ஆகும். சிவபெருமான் ஆடிய தாண்டவங்கள் நூற்றி எட்டு ஆகும். சிவபெருமான் நடனமாடுவதால் தான் இந்த உலகம் இயங்குகிறது என்றும் அவரது ஒவ்வொரு அசைவும் அண்டத்தில் வாழும் அனைத்து உயிர்களுக்கும் அருள் செய்யவே என்றும் திருமுறைகள் கூறுகின்றன. அதன்படி உயிர்களின் மாயை உணர்வானது நீங்கி இறைவனை நோக்கி அவர்களது மனங்களை செலுத்தவே சிவபெருமான் ஆடல் நிகழ்த்துவதாக மறைகள் குறிப்பிடுகின்றன. மன்று ஆடி மன்று சபையில் ஆடிய மைந் தந்த மைந்தா நடராஜ பெருமானுடைய திருக்குமாரரே, மிகுந்த மிகுதியான வம்பு வாசனை ஆர் நிறைந்த மிக்க கடம்பை கடப்ப மலரை அணிவோனே அணிகின்றவரே, வந்தே பணிந்து உன் சந்நிதிக்கு வந்து உன்னை பணிந்து நின்றார் பவங்கள் நிற்கின்ற அடியாருடைய பிறப்புகள் பவம் பிறப்பு இந்த பிறப்பு ஒழிய இனி பிறவாமை என்ற நிலை அடைய வம்பே தொலைந்த துயரத்தை களைந்த வடிவேலா கூரிய வேலாயுதத்தை உடையவரே, சென்றே இடங்கள் அடியேன் சென்ற இடங்களிலெல்லாம் கந்தா கந்தா முருகா என்று உன்னை அழைக்கும் பொழுது எனும்போம் கடவுளே என்று அழைக்கையில் செம் சேவல் செம்மையான செவ்விய சேவலை ஏந்தி கொண்டு வரவேணும், என் முன்பு நீ வரவேண்டும் முருகா. செம்சாலி செஞ்சாலி செம்மையான செந்நெற்பயிர், சாலி என்றால் நெற்பயிர் நெல், கஞ்சம் தாமரை ஒன்றாய் வளர்ந்த நெல்லும் தாமரையும் ஒன்றுபட்டு வளர்ந்துள்ள வாய்க்கால் குளங்கள் அந்த பகுதியில் ஆற்றில் தாமரை மலர்ந்துள்ளது. இந்த புறம் வயல்வெளியில் நெல் விளைந்துள்ளது. செங்கோடு அமர்ந்த அந்த திருச்செங்கோட்டில் வீற்றிருக்கும் பெருமாளே, பெருமையில் மிக்கவரே. இந்த பாடலின் கருத்து, சபையில் நடனம் புரிகின்ற நடராஜ பெருமானின் மைந்தனே, மிகுந்த வாசனை நிறைந்த கடப்ப மலர் மாலை அணிந்துள்ளவரே, உமது சந்நிதிக்கு வந்து பணிந்த அடியார்களின் பிறவித் துயரை களைய உன் வடிவேலை கொண்டு வருபவனே, செந்நெற்பயிரும் தாமரை மலர்களும் மலர்ந்து ஒன்றுபட்டு வளர்கின்ற திருச்செங்கோட்டில் அமர்ந்திருக்கின்ற பெருமையை உடையவரே, அன்புடன் வந்து உமது பாத மலரை பணிந்து ஐம்பூதங்களும் ஒருமைப்பட்ட உம்மை நினையாமல் அன்பு மிகுந்த நஞ்சு நிறைந்த கண்களும் தாமரை மொட்டுக்கள் போன்ற தனங்களும் பூங்கொத்துக்களும் நிரம்பி வண்டுகள் வந்து விளையாடுகின்ற கூந்தலை படைத்த பொதுமாதரை மனதில் கொண்டு நினைந்து நிலை பெற்று அறியாமை நிறைந்த மனம் குன்றி ஒரு வழிப்படாது அலைந்து அலைச்சல் உறாமல் அடியேன் சென்ற இடங்களில் கந்தா என்று அழைத்தவுடன் அங்கு நீர் சேவல் கொடியை ஏந்தி கொண்டு என் முன் வந்தருள வேண்டும் முருகப்பெருமானே. பாடல். அன்பாக வந்து உன் தாள் பணிந்து ஐம்பூதம் ஒன்ற நினையாமல் அன்பால் மிகுந்து நஞ்சு ஆறு கண்கள் அம்போருகங்கள் முளை தானும் கொந்தே மிகுந்து வண்டு ஆடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை கொண்டே நினைந்து மண் பேது மண்டி குன்றா மலைந்து அலைவேனோ? மன்று ஆடி தந்த மைந்தா மிகுந்த வம்பு ஆர் கடம்பை அணிவோனே வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா சென்றே இடங்கள் கந்தா எனும்போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும். செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடு அமர்ந்த பெருமாளே.
நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், சுகமே சூழட்டும். எல்லாம் வல்ல இறைவன் விஜயகந்தன் தருவான் எதிர்காலம். எல்லா புகழும் விஜயகந்தனுக்கே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீராமஜெயம். ஜெய் ஹனுமனுக்கு வெற்றி. சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய. நன்றி, வணக்கம்.